மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக மாண்புமிகு நரேந்திர மோடி வரும் எட்டாம் தேதி பதவியேற்கவுள்ள நிலையில் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய குழு உறுப்பினர் முன்னாள் திட்டக்குடி சட்டமன்ற உறுப்பினர் தமிழழகன் தலைமையில் கட்சியினர் பெண்ணாடம் பழைய பேருந்து நிலையம் வரை ஊர்வலமாக வந்து பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றியை கொண்டாடினார். அப்போது கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பலருடன் இருந்தனர்.
அனைவருக்கும் எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் சென்னை மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாகவும் சொல்கிறோம். மீண்டும் மோடி, மீண்டும் மோடி என்று சொல்வது போல தொடர்ந்து மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக இந்திய மக்கள் தேர்வு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ் இந்தியாவை பொறுத்தவரை வேறு யாருக்கும் இது போன்ற ஒரு புதிய வாய்ப்பே கொடுத்ததில்லை. ஆனால் தொடர்ந்து நரேந்திர மோடி அவர்களுக்கு கொடுத்த கொடுக்கப்பட்டு என்று சொன்னால் இந்த மக்கள் மீது நம்பிக்கை வைத்துள்ளார். நம்பிக்கை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு தலைவராக, ஆற்றல் மிக்க தலைமையாக பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவிலே வளர்ந்து கொண்டிருக்கிறது, வளர்ந்து கொண்டிருப்பதை மகிழ்ச்சியோடு உங்களுக்கு கேட்டுக் கொள்கிறோம். இந்தியாவை பொறுத்தவரை எத்தனை கட்சிகள் இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு இதே இல்லை என்பதற்குத்தான் நூத்தி நாற்பது கோடி மக்கள் தேர்வு செய்திருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியை என்பதை மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துகிறோம். எங்களை பொறுத்தவரை இங்கே சாதி இல்லை, பேதம் இல்லை, மதம் இல்லை. எல்லாம் அப்படி சொல்லி ஒரு வாயை உருவாக்கி கொண்டு தவறான கருத்தை தெரிவிக்கிறார்கள். பாரத பிரதமர்கள் பதவியேற்க உள்ளார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாட்டிலே சாதியை சொல்லி வாழ்கிறார்கள், பணத்தை கொடுத்து வாழ்கிறார்கள். இது போன்ற தவறான செயல்கள் எல்லாம் மற்ற மாநிலங்களே கிடையாது. இருபத்தஞ்சு மாநிலங்கள் இருக்கிறது. தமிழ்நாடு மாதிரி ஒரு கேவலமான மாநிலத்தை நீங்க பார்க்க முடியாது. இங்கதான் சாதியை சொல்லி ஓட்டு கேட்கிறார்கள், பணத்தை கொடுத்து ஓட்டு கேட்கிறார்கள். கெட்டியை மாற்றி விட்டார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம்.
எலெக்ஷன் முடிந்த பிறகு நரேந்திர மோடி அவர்கள் வெற்றியை மாற்றிவிட்டார். இங்கே ஓட்டு போட்டால் அங்கே திராவிடர்கள் ஓட்டு போடுகிறார்கள் என்றெல்லாம் பொய் பிரச்சாரம் செய்தார்கள். திராவிட கட்சியை சேர்ந்த தலைவர்கள் எல்லாம் இப்போது மக்களாகிய நான் உங்களை கேட்கிறோம். இன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பது திராவிட கட்சிகள் தமிழகத்திலே பிடித்திருக்கிறது. இதுக்கு என்ன அர்த்தம்? இது மக்கள் தீர்ப்பா, இல்ல மகேஷன் தீர்ப்பா, இல்ல மோடி செஞ்ச தீர்ப்பா? தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். காரணம், தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிட கட்சிகள் எல்லாம் கவர்ச்சியான கவர்ச்சியான பிரச்சனைகளையும் கவர்ச்சியான திட்டங்களையும் சொல்லி தேவையில்லாத குழைப்பி அவர்கள் குளிர் காய்ந்து கொண்டு நம்மளை எல்லாம் பிரித்து மேய்ந்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து நீங்களே மக்களாகிய புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை குடிசை மாறி இருக்கிறதா, தண்ணி இல்லாத கிராமம் இருக்கிறதா, மின்சாரம் இல்லாத கிராமம் இருக்கிறதா சொல்லு பார்ப்போம். தொடர்ந்து திராவிட கட்சிகள் தொடர்ந்து பொய்யான பிரச்சனை சொல்லி சொல்லி ஜெயிக்கிறார்கள். அவர்களுக்கு மாறி மாறி வாக்களிக்கிறீர்கள். தமிழகத்தில் என்ன நடந்திருக்கிறது? இந்த கர்நாடகத்தை எடுத்துக்கங்கள், சாக்கடை தலைகீழ போய் கொண்டிருக்கிறது. சாக்கடை தலைகீழ போய் கொண்டிருக்கிறது, மின்சாரம் இல்லை. இங்க இங்கே குப்பைகளை கூட்டுவதற்கு இந்த பிரண பேரூராட்சி நாதி இல்லை. அப்படியாப்பட்ட பேரூராட்சி தமிழக தமிழக கைவசமாக ஆக்கிக் கொண்டிருக்கின்ற தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுக்காகவும் நூற்றி நாற்பத்தி கோடி மக்களுக்காகவும் தமிழக தலைவர் நரேந்திர மோடி மட்டும்தான் என்பதை இந்த நேரத்தில் புரிந்து கொண்டு மூன்றாவது முறையாக இந்த நாட்டை ஆளுவதற்கு நல்ல திட்டத்தை கொண்டு வந்து சேவை செய்வதற்கு வாய்ப்பு கொடுத்த அத்தனை நல்லவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நன்றி, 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 நன்றி என்று சொல்லுகிறோம்.